Chutty Tales. ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல மக்கள் அனைவரும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த கிராமத்துல செவிலி என்ற குறும்புத்தனமான ஒரு பறவை இருந்துச்சு. அந்த பறவையோட வேலையே ரீல்ஸ் எடுத்து மற்றவங்களை கலாய்ச்சி துன்புறுத்துறது மட்டும்தான் அதோட வேலையாவே இருந்துச்சு. இப்படியே சில நாட்கள் போகுது. ஒரு நாள் செவிலி ரீல்ஸ் எடுத்துக்கிருக்கு. அந்த இடத்துக்கு பெண்கள் தண்ணி பிடிக்க வராங்க.
ஜிங்கின மணி ஜிங்கின மணி சிரிச்சு புட்டா நெஞ்சில ஆணி. வெண்ணலக்கு நீ வெண்ணிலக்கு நீ போல மின்னும் மந்திரமே நீ.
அக்கா, என்னன்னே தெரிலக்கா, இந்த குடம் என் இடுப்பில் நிற்கவே மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் வலிக்க வலிக்க போகுதுக்கா.
ம், நீ இப்படி ஒற்றை குச்சி மாதிரி இருந்தீனா குடம் எப்படி உன் இடுப்புல நிற்கும்? வலிக்கு வலிக்கு தான் விழுகும். கம்புல குடம் நிற்குமா? அதே மாதிரி தான் உன் இடுப்புலையும் குடம் நிற்காது. செவிலி போதும், நீ ரீல்ஸ் பண்ற சரி, அதுக்காக மத்தவங்களை கஷ்டப்படுத்தாத.
அப்போ செவிலி,
மற்றவங்களை கலாய்ச்சி அதுல கிடைக்கிற சந்தோஷமே வேறடா. அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது.
கூட இருக்க தோழிகளும் எவ்வளவோ சொல்றாங்க. ஆனா செவிலி கொஞ்சம் கூட கேட்குற மாதிரியே இல்லை. ஒரு நாள் கமலாங்கிற அம்மா அவங்க பையன்கிட்ட பேசிக்கிருக்காங்க. அப்போ செவிலி அங்க வருது.
ராஜு, எப்ப பார்த்தாலும் காய்கறி அழுகியே வாங்கிட்டு வர்ற, அழுகாததா பார்த்து வாங்கிட்டு வா.
காய்கறிய கிச்சு கிச்சு மூட்டிக்கிட்டே வாராமோ, அப்பதான் அது அழுகாம இருக்கும்.
இதை கேட்டவுடன் அங்க உள்ளவங்கன்னா சிரிக்கிறாங்க. ஆனா கமலா அம்மா மட்டும் ரொம்ப கோவப்படுறாங்க. இவங்க தான் ராமையா. இவங்க அவங்க பையனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது விஷயமா அவங்க பையன்கிட்ட பேசிக்கிருக்காங்க.
தம்பி, உனக்கு பொண்ணு பார்க்க போறேன்ப்பா. உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு சொல்லுப்பா.
அப்பா, எனக்கு அடக்கமான பொண்ணு தான்ப்பா வேணும்.
டேய், அடக்கமான பொண்ணு வேணும்னா நீ சுடுகாட்டுக்கு தாண்டா போகணும். அங்கதான் அடக்கமான பொண்ணுங்கன்னா இருப்பாங்க. உண்மையை சொன்னா இவங்களுக்கு மூக்குக்கு மேல கோபம் வந்துடும்.
இதை கேட்டவுடன் ரெண்டு பேரும் ரொம்ப கோவப்படுறாங்க.
சரி, இப்போ நான் புறப்பட நேரம் வந்துருச்சு. வரட்டா மாமி? டொடர்.
இவங்க தான் சுப்பிரமணியன். இவங்க இட்லி கடை வச்சு நடத்திக்கிட்டு வராங்க. அவங்க கடைக்கு ரெண்டு பேரும் வராங்க. கூடவே செவிலியும் வருது.
அண்ணே, நாலு நாலு இட்லி கொடுங்கண்ணே.
இதை கேட்ட செவிலி,
அண்ணே, அவர்கிட்ட நாலு நாலு இட்லி வேணும்னு தனித்தனியா சொல்லுங்க. இல்லாட்டினா அவர் நாலு நாளைக்கு முன்னாடி உள்ள இட்லியை கொடுத்துட போறாரு.
இதை கேட்டவுடன் ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. இதை பார்த்த சுப்பிரமணியனுக்கு ரொம்ப கோபம் வருது.
உன் கூட ஒரே சிரிப்பு தான் செவிலி.
சரி சரி, இப்போது நான் கிளம்பும் நேரம் வந்து விட்டது. இல்லைன்னா அவர் எனக்கு நாலு நாளைக்கு முன்னாடி உள்ள இட்லியை வச்சாலும் வச்சிருவாரு. சரி, நான் புறப்படுறேன். ரெக்கை மூளைகள் வானம் கேட்டேனே, அன்பே உந்தன் நெஞ்சம் கொடுத்தாய், உலக அழகி நான் தான், உள்ளூர் கலவி நீந்தான், உலக அழகி நான் தான். இப்படியே டான்ஸ் ஆடியே வீடியோ போட்டா பார்க்குற எல்லாருக்கும் போர் அடிச்சிரும்டா. என்னுடைய வீடியோஸ்க்காக எல்லாரும் வெயிட் பண்ணணும். அப்படி ஏதாச்சும் நான் பண்ணணும். அப்படி ஏதாச்சும் இருந்தால் சொல்கிறா பார்ப்போம். என்ன பண்ணலாம்? ஆ நான் அந்த குப்பை தொட்டிக்கிட்ட இருந்து ஒரு ரீல்ஸ் பண்ணுறேன், அதை எர்றா நீ.
செவிலி குப்பை தொட்டிக்கிட்ட வந்து ரீல்ஸ் எடுக்குது. அப்போ அங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செவிலி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, இன்னைக்கு நான் ரீல்ஸில் டான்ஸ் பண்ணி போட போகிறதில்ல. இதுதான் எங்கள் ஊர் குப்பை தொட்டி. என்னடா இவன் குப்பை தொட்டியெல்லாம் காட்டுறேன்னு நினைக்காதீங்க. அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தவர் தொப்பையை தூக்கிட்டு நிற்கிறாரு. இது குப்பையை தூக்கிட்டு நிற்கிது. ரெண்டும் எதுக்குமே உதவாது.
ஆனா இதை கேட்டு ஒரு தாத்தாவும் அவங்க பேத்தியும் சிரிக்கிறாங்க. அப்போ செவிலி,
வழுக்க தாத்தா ரொம்ப சிரிக்காதீங்க. பக்கத்தில் இருக்க குழந்தை உங்கள் மண்டையை பார்த்து சறுக்கு மரம் நினச்சி சறுக்கி விளையாட போகுது, பார்த்து இருங்க.
இதை கேட்டவுடன் அந்த தாத்தா அவங்க பேத்தியை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்புறாங்க.
உண்மையை சொன்னால் இவங்களுக்கு கோபம் வேற வந்துடும். அவரை விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, இந்த குப்பை தொட்டி ஒரு செலிப்ரிட்டி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இதை நம்ம தேடி வரணும்னு நம்மளுக்கு அவசியமே இல்லை. அதோட ஸ்மெல்லே அது இருக்க இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு வந்துடும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த குப்பை தொட்டியோட ஸ்பெஷாலிட்டியே அதோட ஸ்மெல் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
யார பார்த்து சும்மா நிக்குது ஸ்மெல்லா இருக்குன்னு சொல்ற? நானாச்சும் அடுத்தவங்க போடுற குப்பையை வாங்கிட்டு நிக்கிறேன். ஆனா நீ எல்லார் மேலயும் குப்பையை போட்டுக்கு இருக்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குப்பை தொட்டினா கருத்து பேசுது. இது மனசில் சைக்கிள் கேப்பில் சங்கீதம் பாடுறோம்னு நினப்பு போல. ஐயோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இங்கேருந்து நம்ம போகலாம். ஒரே ஸ்மெல்லாக இருக்குது, நிற்கவே முடியலை.
ஒரு நாள் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் செவிலியோட ரீல்ஸை பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு இவங்களுக்கு செவிலியை வச்சு வியாபாரம் பண்ணலான்னு யோசனை வருது.
வாவ், இந்த பறவை நல்லா ரீல்ஸ் பண்ணுதே. இதை வச்சு நம்ம ஒரு பிசினஸ் மாதிரி பண்ணலாமே.
இதனால செவிலியை தேடி அதோட கிராமத்துக்கே வராங்க.
இந்த கிராமத்துல கொஞ்ச தூரம் வரையும் தான் இந்த கார் வரும். அதுக்கு மேல அது போகாது. அதனால இவங்க நடந்தே செவிலியை தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
அம்மா, உங்களுக்கு செவிலி தெரியுமா? அவங்க எங்க இருப்பாங்க?
கமலா அம்மா கிட்ட போய் செவிலியை பத்தி கேக்குறாங்க. அப்போ கமலா அம்மா,
செவிலியா? அதை பற்றி ஏன் கேட்குறீங்க? அது பேரை கேட்டாலே கோபந்தான் வருது.
அக்கா விடுங்க, நீங்க ஏன் செவிலி மேல உள்ள கோவத்தை பாவம் இவங்க கிட்ட காட்டுறீங்க? சார், இப்படியே நேரா போய் ரைட் எடுங்க. அந்த சைடு ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கும். அங்கதான் அந்த செவிலி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்.
அன்னத்தை பாத்திய அப்பத்திக்கே கேனா அப்பாத்திய அப்பத்திக்கே கேத்தும் அப்பாத்தி தோ பாத்தி தோ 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 அப்பாத்தியே. ரீஸ்டார்ட். அன்னத்தை பாத்தியா அப்பத்திக்கே கேனா அப்பாத்தியே அப்பத்திக்கே கேனு அப்பாத்தி தோ பாத்தி தூ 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 அப்பாத்தியே.
ஒரு வழியா எப்படியோ செவிலியை தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. பிஸ்னஸ் மேன் வந்து செவிலி கிட்ட பேசுறாங்க.
நீதானே இங்க செவிலி?
இங்க ஊதா கலர் நிறத்துல கழுத்துல இயர்போன்னா மாட்டிக்கிட்டு யார் இருக்காங்களோ அவங்க தான் செவிலி.
உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், பேசலாமா?
என்ன இது ஆச்சரியமா இருக்கு. பொதுவா நான் தான் மக்களை போய் தேடி தேடி பேசுவேன். ஆனா என்னைய தேடி ஒரு ஆள் இப்பதான் வராங்க. சரி சொல்லுங்க என்னன்னு கேட்போம்.
நீ என் கூட வரியா? நீ என் கூட வந்தா நீ பண்ற ரீல்ஸ், டான்ஸ், பாட்டை வச்சே உனக்கு சம்பளமும் கிடைக்கும், நீ பாப்புலரும் ஆகலாம்.
ஆஹா, இது என்ன டபுள் டமாக்கா போலயே. நம்மளுக்கு பிடிச்ச ரீல்ஸையும் எடுத்துக்கலாம், அதனால நம்மளுக்கு பணமும் வருமா? ஆ, இதை தான் ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க போல. உடனே நம்ம இங்கிருந்து கிளம்புறோம், ரீச் ஆகுறோம், செலிப்ரிட்டி ஆகுறோம், பாப்புலர் ஆகணும்.
என்ன யோசிக்கிற? என் கூட வர உனக்கு இஷ்டமா?
பணத்துக்காகனா நான் வரல, ஏதோ நீங்க கூப்பிடுறீங்க அப்படிங்கிற மரியாதைக்காக வேணா நான் வரேன்.
செவிலியும் பிஸ்னஸ் மேன் கூட கிளம்பி போகுது. இதை பார்த்து செவிலியோட தோழிகள் தான் ரொம்ப ஃபீல் பண்றாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னாச்சு? ஏன் ரோட்டை மறைச்சிட்டு நிக்கிறீங்க? செவிலி, நீ எங்களை விட்டு போகாத செவிலி, நீ இல்லாம எங்களால இருக்கவே முடியாது செவிலி.
அதை ஏன் தடுக்கிறீங்க? அது என்ன பணம் சம்பாதிக்க தானே போகுது, போகட்டும் விடுங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இவங்க நான் சொல்ற மாதிரி நான் இங்கேருந்து போய் செலிப்ரிட்டி ஆயிடுவேன். நான் செலிப்ரிட்டி ஆயிட்டு உங்களையும் கூட்டிட்டு போறேன், நீங்க கவலைப்படாதீங்க, சரிங்களா? என்ன எல்லாரும் பாக்குறீங்க? இத்தனை நாளா நான் ஃபோன் எடுத்துட்டு உங்க பின்னாடியே சுத்துவேன்ல, இனி நீங்க ஃபோன் எடுத்துக்கிட்டு என் பின்னாடி சுத்துவீங்க பாருங்க. கிளம்புங்கள். ஆ வருது வருது, விலகு விலகு, வேங்கை வெளியே வருது.
செவிலி போனதை நினச்சி அதோட தோழிகள் மட்டும்தான் ரொம்ப கவலையாக இருக்காங்க. ஆனால் மற்றவங்கன்னா
அப்பாடா, இனிமே செவிலியோட தொல்லை நமக்கு இல்லவே இல்லை. இனிமே நிம்மதியா இருக்கலாம்.
டவுனுக்கு போயிட்டு செவிலி ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்னால் பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
குச்சிப்புடி கதகளி எல்லாம் ஏன் நடையில புது புது பாடம் படிக்கிறதே படிக்கிறதே. லே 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 லே. நடு விட்டு நடு வரும் நானும் ஒரு கிளி யார் மனதில் கூடு கட்ட அலைகிறனோ. யாருடா இது சிவன் பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி?
வாவ், எவ்ளோ அழகா பாடிக்கிட்டே டான்ஸ் பண்ணாங்கல்ல.
இந்தாம்மா போதும் நிறுத்துங்க, எனக்கு இந்த புகழ்ச்சினா பிடிக்காது. போதும் போதும், நானே பார்த்துக்கிறேன், நீங்க போங்க. போறத பாருங்களேன். ஆமில்ல நடமில்ல நடமே நீ என்னாகும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரே ஒரு ஜோக் மட்டும் சொல்லிட்டு இங்கேருந்து விடைபெறுகிறேன். ஒரு பையன் அப்பாவோட பேரை பேப்பரில் எழுதி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சானா. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க அப்பா அவர் பேரை கெட்டு போகாம பார்த்துக்க சொன்னாராம். அதனால அந்த பையன் அப்பாவோட பேர் எழுதி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டானா.
இதை கேட்டு அங்கே உள்ள எல்லாரும் சிரிக்கிறாங்க. இந்த காம்படிஷன் ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். வருஷ வருஷம் வின் பண்ணுற பறவை தான் கயலி. அந்த கயலியும் அதோட தோழியும் பேசிக்கிருக்காங்க.
என்ன கயலி, வருஷம் வருஷம் நீ தான் வின் பண்ணுவ, ஆனா உனக்கே டஃப் கொடுக்க ஒருத்தவன் வந்திருக்கான் போலயே. நீ என்னைய பத்தி என்ன நினைச்ச? எத்தனை பேர் வந்தாலும் நான் தான்டா கப்ப தூக்குவேன். சாதிக்க பிறந்தவடா இந்த கயலி. உன்னை சோதிக்க பிறந்தவடா இந்த செவிலி. வருஷ வருஷம் வேணா நீ கப்படிச்சிருக்கலாம், ஆனா இந்த தடவை கப்ப தூக்க போறது நான் தான். ரொம்ப பேராசைப்படாத, பேராசை பெருநஷ்டம்.
இந்த காம்படிஷனில் யார் வின் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க.
அதிருதா நெஞ்சோ அதிரணுமாமே பதறுதா உள்ள பதறணுண்டா.
மற்றவங்க எல்லாரும் கமெண்ட்ல சொல்கிற டாஸ்க் எல்லாம் செவிலி பண்ண ஆரம்பிச்சிச்சு. செவிலி பிரபலமாயிக்கிட்டே வந்துச்சு. ராமு என்ற பையனோட நண்பர்கள் செவிலிக்கு ராமுவோட ஃபோட்டோ சென்ட் பண்ணி அவனை கலாய்க்கும்படி கேட்டிருந்தாங்க.
செவிலியக்கா, என் பேரு அமுதன். இவன் தான் என் ஃப்ரெண்டு ராமு. நாங்கள் ஸ்கூல் படிக்கையில் இவன் ஒழுங்காவே படிக்க மாட்டான். அதனால டீச்சர் இவனை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இவனை கலாய்ச்சி ஏதாச்சும் ஒரு வீடியோ போடுங்கக்கா. அமுதன், இதோ உங்களுக்காக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பேர் தான் ராமு. இவங்க மண்டையிலேருந்து இலையா கொட்டிச்சான். ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். எப்படியும் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. சரி நானே சொல்கிறேன். ஏன்னா இவங்க மரமண்டையான், அதனாலதான் இவங்க மண்டையிலேருந்து இலையா கொட்டிச்சான்.
இப்படியே சில நாட்கள் போகுது. பறவைகளுக்காக நடத்தப்பட்ட ஒரு பெரிய போட்டியில் செவிலியையும் கூப்பிட்டுருந்தாங்க.
ஏன் பிஸ்னஸ் மேன் ஒரு மாதிரி இருக்கீங்க? கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இந்த காம்படிஷனில் நான் தான் வின் பண்ணுவேன்.
அப்போ அங்க ராமு வேலை செய்யறத செவிலி பாக்குது.
சார், சாப்புட ஏதாச்சும் கொண்டுட்டு வரட்டுமா?
இத பார்த்து செவிலி ராமு கிட்ட போய் பேசுது.
ஹே, நீ ராமு தானே? நீ படிக்கலையா? இங்க என்ன பண்ற?
ஆமக்கா, நான் தான் ராமு. இல்லக்கா, நான் காலேஜ் போகல.
அப்படியா? ஏன் உன்னை காலேஜில் சேர்த்துக்கல? என்னாச்சு?
நீங்க அன்னைக்கு ஒரு நாள் என்னைய கலாய்ச்சி வீடியோ போட்டீங்கல்ல, அதுல எனக்கு எந்த காலேஜ்லயும் சீட்டு கிடைக்கலக்கா. அன்னைக்கு ஒரு நாள்.
ராமு நடந்ததையெல்லாம் செவிலி கிட்ட சொல்றான்.
சாரி தம்பி, உங்களுக்கு எங்களால் சீட்டு கொடுக்க முடியாது. ஒரு கிளியே உங்களை மரமண்டைன்னு கலாய்ச்சு ரீல்ஸ் போட்டிருக்கு. நான் உங்களை சேர்த்தா எங்கள் காலேஜில் படிக்காத ஸ்டூடெண்ட்ஸை தான் நாங்கள் சேர்க்குறோன்னு பேராயிரும்.
இதை கேட்டவுடன் செவிலி கவலையாகிறது.
ச்சே, நான் எப்படிப்பட்ட ஆளாக இருந்திருக்கேன். ஒரு பையனோட லைஃபே கெடுத்திருக்கேனே. இந்த மாதிரி நான் எத்தனை பேரோட மனசை புண்படுத்திருக்கேன்னு தெரியலையே. எத்தனை பேரோட வாழ்க்கையை கெடுத்திருக்கேன்னு தெரியலையே. எனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது.
செவிலி சோகமா அங்கிருந்து கிளம்புது. அப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிருக்காங்க. அத செவிலி கேக்குது.
தப்பு செய்யறது இயல்பு. ஆனா அந்த தப்ப நம்ம எப்படி சரி பண்றோம் அப்படிங்கறதுல தான் இருக்கு.
நான் இன்னைக்கு பாட்டோ டான்ஸோ எதுவுமே பண்ண போகிறது கிடையாது.
இதை கேட்ட செவிலி
நான் இந்த இடத்துல ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த பையன் பேர் தான் ராமு. இந்த பையனை நான் கலாய்ச்சி வீடியோ போட்டதுனால இதை வச்சு இந்த பையனுக்கு ஒரு காலேஜில் சீட்டு கொடுக்காம போயிருக்காங்க. அதை எப்படி இந்த பையனோட திறமையை கூட பார்க்காம ஒரு ஆள் சொன்னதை வச்சு இந்த பையனுக்கு சீட்டு கொடுக்காம நீங்கள் இருந்தீங்க? நீங்கள் பண்ணது ரொம்ப தப்பு சார். நான் லாஸ்ட்டாக இந்த ஸ்டேஜில் ஒன்று மட்டும் சொல்லிக்க விரும்பிக்கிறேன். நான் மற்றவங்களை சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஆளை காயப்படுத்திட்டு தான் வந்திருக்கேன். இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு நான் பண்ண தப்பு என்ன அப்படின்னு. என்ன மாதிரி யாராச்சும் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மாறிடுங்க. நீங்கள் மற்றவங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக அந்த ஒரு ஆளை தயவு செஞ்சு காயப்படுத்தாதீங்க. அதனால அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
காம்படிஷனோட வின்னர் யாருன்னு அனௌன்ஸ் பண்றாங்க.
ஆடியன்ஸ், இதுவரைக்கும் நடந்த காம்படிஷன் வச்சு பார்க்கேல் the first prize goes to Sevili.
இந்த ப்ரைஸ் கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சார், இந்த ஸ்டேஜில் நான் ஒன்றே ஒன்று உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். எத்தனையோ குழந்தைங்க படிக்க முடியாமல் இருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு நான் இந்த பணத்தை கொடுத்து அந்த குழந்தைங்களை படிக்க வைங்க சார். பிஸ்னஸ் மேன், என்னை மன்னிச்சிடுங்க. நான் என் கிராமத்துக்கே போகிறேன். உண்மையான சந்தோஷம் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறதா என்று எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. பிஸ்னஸ் மேன், நீங்கள் எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, அதுக்கெல்லாம் நான் நன்றி கடன் பெற்றிருக்கேன். பிஸ்னஸ் மேன், என்னை மன்னிச்சிடுங்க. நான் என் கிராமத்துக்கே போயிட்டு வரேன்.
எதுக்கு செவிலி மன்னிப்பெல்லாம் கேட்குற? நீ நான் கூப்பிட்ட உடனே வந்த. உனக்கு எது இஷ்டமோ நீ அதுவே பண்ணு. நீ தாராளமாக உன் ஊருக்கு போகலாம்.
செவிலி அதோட கிராமத்துக்கே வருது. அதை பார்த்தவுடன் அவங்க தோழிகனா ஓடி வராங்க.
செவிலி வந்துட்டியா? நீ இனிமே எங்களை விட்டு போக மாட்டல்ல? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இனி நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உங்க கூட தான் இருப்பேன். யாரும் பயப்படாதீங்க. இனிமே நான் உங்களை எந்த டார்ச்சரும் பண்ண மாட்டேன்.
இல்ல செவிலி, நீ எப்ப வருவேன்னு நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். நீ வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உன்னை வரவேற்கத்தான் நாங்க எல்லாரும் இங்க நிக்கிறோம்.
இதை கேட்ட செவிலி,
இத்தனை நாளாக இந்த மக்கள் என்னை விரட்டி விரட்டி அடிச்சாங்க. எல்லாரும் என் மேலே கோவப்பட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே என்னை வரவேற்கிறாங்க. அப்போ நான் எந்த அளவுக்கு தப்பு செஞ்சுருக்கேன்னு எனக்கு இப்போ புரியுது. என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க.
இந்த கதையின் மூலம் நம் கற்பவை, மற்றவங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக ஒரு ஆளை கஷ்டப்படுத்தாதீங்க. இது ஐந்தறிவு ஜீவனுள்ள அதுக்கே புரிஞ்சிருச்சு. உங்களுக்கு எப்போ புரிய போகுது?
உங்களுக்கு இன்னும் இந்த மாதிரி ஸ்டோரி பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.